கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் இடத்துல குருவும் சூரியனும் இருக்காங்க. யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான சூழ்நிலைகளும் நிறைய உருவாகும். இந்த வாரத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக ஒரு பக்கம் உங்களுடைய நண்பர்களால் முன்னேற்றம், இன்னொரு பக்கம் சின்ன சின்ன பிரச்சனைகள், இரண்டும் கலந்து இந்த வாரம் இருக்குது. அதனால தான் நட்பை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம். இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ் ஆகுமான்னா சுமாராக தான் இருக்குது. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்க ரொட்டீனை என்ன பண்ணுறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலைங்கிறவங்க இந்த வாரமும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த வாரம் விற்றாலும் எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்கிறதில்ல, நிறைய தடைகள் இருக்குது. உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தீங்கனாலும் பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் சுமாராக தான் இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சர்வீஸில் இருக்கீங்க அப்படின்னா வேலை வாய்ப்புகள் ஒரு பக்கம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் வேலையில் நீங்கள் ஒரு திருப்தியற்ற மனநிலை இருந்தால் கூட நீங்கள் யாரும் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக அதுக்கான ரெக்கக்னைஸ் அந்தஸ்து கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே உண்டு. அதுலேயும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகுமான்னா அந்த அளவுக்கு இல்லை. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஓரளவுக்கு தொழில் பரவாயில்ல. பட் லாபம் கைக்கு வரதில் நிறையா தடைகள் பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கு. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்லையுமே நிறையா அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. ஸோ யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருக்கேன், வராமல் இருக்க, வருமானா வரும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது முதலீடு பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் விரயங்களை சந்திப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் காளியையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.